பாதாம் வந்து பாருங்க, விட்டமின் இ வந்து நல்ல ரிச் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுன்னா பாதாம். அப்போ டெய்லியே வந்து பார்த்தீங்கன்னா பாதாமும் அந்த மாதிரி காலையில் ஒரு 6 பாதாம், சாயங்காலம் ஒரு 6 பாதாம் சாப்பிட்றது அப்படின்றது மார்பக வளர்ச்சியை தூண்டும் அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு மில்க் ஷேக்காகவே நான் சொல்லுவேன். இப்படி தனித்தனியாக சொல்லும்போது சிலர் வந்து இது ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமாக இருக்குது, இல்லை இது சிம்பிளாக ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்போது நான் ஒரு மில்க் ஷேக் சஜஸ்ட் பண்ணுவேன். அந்த மில்க் ஷேக் என்ன உங்களுக்கு சொல்கிறேன். டெய்லியே வந்து பாருங்கள், நைட்டு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூசணி விதை வச்சுக்கணும், 20 காஞ்ச திராட்சை, ஒரு 6 பாதாம் பருப்பு, ஆளி விதை அப்படின்னு வந்து நம்மளுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் விற்கும். அந்த ஆளி விதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் பொடி. அதுக்கப்புறம் சியா சீட்ஸ் அப்படின்னு விற்கும். அந்த சியா சீட்ஸ் ஒரு டீஸ்பூன். எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இது முன்னாள் நைட்டே ஊற வச்சு மறுநாளும் செய்யலாம். இல்லை காலைல தூங்கி எழுந்தோடனே ஊற வச்சுட்டு நம்ம ஒரு மணி நேரம் கழிச்சு கூட நம்ம மில்க் ஷேக் பண்ணி குடிச்சிக்கலாம். இல்லை 11 மணிக்கு கூட குடிச்சிக்கலாம்.